Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் என் சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது எப்படி கிரகம் அமைந்தால் பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். பெண்களை பொறுத்தவரை இளமை காலத்திலிருந்து குடும்பத்திற்காக உறவுகளுக்காக உழைத்து குடும்பத்தின் செழிப்புக்கும் வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் ஆதார வித்தாக இருந்து வாழும் பெண்கள் தன்னுடைய கடைசி காலத்தில் பூவோடும் பொட்டோடும் சிவனடியை சேர வேண்டும் என்பது எல்லா பெண்களும் விரும்பும் ஒரு முக்கியமான விருப்பமாக இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் அந்த வாக்கியம் கிடைப்பதில்லை. சிலருக்கு மட்டும் கிடைக்கிறது. சிலருக்கு இளம் விதவையாகவும், சிலருக்கு மத்திய வயது விதவையாகவும், சிலர் மட்டும் தீர்க்க சுமங்கலியாக இருப்பது ஒன்று. அதற்கும் கிரக அமைப்புகளே காரணம். அவள் பிறக்கும் காலத்தில் அவளுக்கு அமையும் கிரகங்களே காரணம். அவளுடைய ஊழ்வினைப்படி முன்ஜென்மா கர்மப்படி அவள் கிரகங்கள் அமைந்து அதற்குரிய அதற்குரிய பலனை அணிப்பதற்கு திசாபுத்தியும் ஒத்துழைக்கும். ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒரு பெண் ஜாதகம். பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பதினொன்று ஏழு ஏஎம். பதினொன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பதினொன்று ஏழு ஏஎம். நட்சத்திரம் மிருகட்சத்திரம் பிறந்த பொண்ணு. ராசி மிதுன ராசி. லக்கணம் வந்து ரிஷப லக்கணம். லக்கணத்தில் ராகு பகவான். லக்கணத்துக்கு ஆறாம் எட்டில் சனி பகவான் உச்சம். லக்கணத்துக்கு ஏழாம் எட்டில் செவ்வாய் ஆட்சி. அவரோட கேது கொடி, கேது உச்சம். லக்கணத்துக்கு எட்டாம் எட்டில் குரு பகவான் ஆட்சி. லக்கணத்துக்கு பத்தாம் எட்டில் கும்பத்தில் சூரியன், புதன், சுக்கிரன்.
இந்த பொண்ணு பிறக்கும்போது செவ்வாய் வந்து ஒரு வருஷம் பதினோரு மாதம் இருபத்தெண்டு நாள். செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு பதினெட்டு வருஷம் பூர்த்தியாகி குரு திசை பதினாறு வருஷம் முடிஞ்சு இப்போ சனி திசை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பொண்ணு குரு திசையில் கடைசி புத்தியில் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. நாமக்கல் மாவட்டத்தில் பிறந்த பொண்ணு. அடியேன்னு சொன்னது, நடக்கும் திசை குரு திசை குற்றமில்லை, அடுத்து வரும் சனி திசை கணவனுக்கு குற்றமான திசை. குறிப்பாக உடலம் பாதிக்கப்பட்டு ரத்தம் கெட்டு வைத்தியம் பார்த்து குணப்படுத்த முடியாமல் இறந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கோடிட்டு காட்டினோம். அதற்கு காரணம் ஒரே ஒரு பாடல் மட்டுமே. அந்த பாடல் ஒரு அற்புதமான பாடல். ஜோதிட களஞ்சியம் என்ற நூலில் அந்த பாடல் இருக்கிறது. நான்கு வரி பாடல் தான். வையகம் ஒன்பான் அதிபன் நல்லோர் மனையில் உற மத்திய வயதில் விதவையாவாள். வையக ஒன்பான் மனை அதிபன் நல்லோர் மனையில் உற மத்தியம வயதில் விதவையாவாள். செய்ய ஒன்பான் அதிபதி உச்சனுமாகி பாவனுமாகி இருந்துவிட்டால் தெரிவை தீர்க்க சுமங்கலியாவாள் என்பது பாடல். நான்கு வரி பாடல் தான். இந்த இந்த பாட்டோட சாராம்சம்னு கேட்டிங்களா, பெண்கள் ஜாதகத்தில் ஒன்பதாவதுன்னு சொல்லக்கூடிய கிரகம் சுபர் வீட்டில் அமரக்கூடாது. அமர்ந்தால் மத்திய வயதில் கணவனை இழக்கும் பாக்கியம் வந்துவிடும், துர்பாக்கியம் வந்துவிடும். ரெண்டாவது, ஒன்பதாமதி வரக்கூடிய கிரகம் பாவகிரகமாக இருந்து உச்சம் பெற்றால் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள். வயதும் அதிகம், இந்த பெண்மணிக்கு வயது அதிகமாக இருக்கும், தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள் என்பது பாடல். இதில் ஒரு கருத்து நேரடியாக வரும், ஒரு கருத்து உள்ளீடாக வரும். கூர்ந்து கவனிக்கணும். விளக்க சொல்கிறேன் பாருங்கள். இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்களா, செவ்வாய் திசை வந்து ஒரு வருஷம் பதினோரு மாதம் முடிஞ்சு, ராகு பதினெட்டு இருபது வயசுக்கு மேல் குரு திசையில் இந்த பொண்ணுக்கு திருமணம் முடிஞ்சு ரெண்டு குழந்தை இருக்குது, ஆண் குழந்தை இருக்குது. சனி திசையில் கணவனுக்கு கேன்சர் ஏற்பட்டு வைத்தியம் பார்த்து குணப்படுத்த முடியாமல் இறந்துட்டாங்க. இந்த பாடல் என்ன சொல்லுது பாருங்கள். இந்த பொண்ணுக்கு ஒன்பதாவது யார்? சனி பகவான். எங்கே இருக்கார்? ஆறாம் வீட்டில் இருக்கார். ஆறாம் இடங்கிறது துலாம். துலாங்கிறது சுக்கிரன் வீடு, சுக்கிரன் வீடு சுபர். அப்போ வையக ஒன்பான் அதிபன் நல்லோர் மனையில் உற மத்தி வயதில் விதவையாவாள். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நாற்பத்தஞ்சுக்குள்ள விதையாகிறதுக்கு வாய்ப்புண்டு என்பது ஒரு பாடல். அடுத்த வழி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வரி பாருங்கள், அருமையான வரி. செய்ய ஒன்பான் அதிபதி உச்சனாகி பாவனுமாகி நிற்கில்.
தெரிவை சுமங்கலியாய் தீர்க்க வயதுள்ளாள் அப்படின்னு பாடல். அடியேன் இந்த பாடல் தெரிந்ததால் இந்த பொண்ணுக்கு அடுத்து சனி தசை வருது. சனி லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி, ராசிக்கும் பாக்கியாதிபதி. அவர் எப்படி இருக்கார்? ராசியில் உச்சமாக இருக்கார், அம்சத்தில் நீச்சமாக இருக்கார். விசாக நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் சாரை வாங்கி அம்சத்தில் நீச்சம். அப்போ பாக்கியாதிசை வருது, பாவருமாயிட்டார், சுபர்மணியில் இருக்கார், அம்ச நீச்சமாக இருக்கார். அப்படிங்கும் போது இந்த ஜாதனுடைய இந்த ஜாதியோட மன கணவனுக்கு குற்றம் வரும் என்பது பாடலின் கருத்து. அந்த பாடல்படி சம்பவம் முடிந்து விட்டது. இது மட்டும் போதுமா என்று கேட்டால் இன்னும் கொஞ்சம் உள்ளே போகிறோம். அடியேன் அடிக்கடி சொல்லுவது, ஒரு பாடல் முழுமை பெறுவதற்கு துணை விதிகள் ஒத்துழைக்க வேண்டும். துணை விதிகள் ஒத்துழைத்து விட்டால் அந்த பாடல் முழுமை பெறும். துணை விதிகள் தெரியாமல் பாடலை பயன்படுத்த முடியாது. அதனால்தான் பல ஜோதிடர்கள் பாடல் பக்கம் தலைவைத்து படுப்பதில்லை. ஆனால் என்னுடைய குருநாதரும் எனக்கு நிறைய விஷயம் சொல்லிக் கொடுத்து அடியேன் எனது மாணவர்களுக்கும் ஒரு பாடலை ஒரு ஜாதகத்தில் எப்படி நுழைப்பது, எப்படி பொருத்துவது, எப்படி பயன்படுத்துவது, எப்படி அதை அதில் பாயிண்ட் எடுப்பது என்று நிறைய அனுபவத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த பயிற்சி இருந்தால் பாடலை மிக அழகாக தெளிவாக பயன்படுத்தி வெற்றி பெறலாம். இப்போ பாடல் படி கிரகம் அமைந்து விட்டது, திசாபுத்தி வந்துவிட்டது, சம்பவம் முடிந்து விட்டது. சரி, அடுத்து பாருங்கள். எந்த ஒரு பெண்கள் அதாவது பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்குன்னு சொன்னால் ஒன்பதாம் அதிபதி பாவர் வீட்டில் அமர்ந்திருக்கணும். ஒன்பதாம் அதிபதி எந்த கிரகமாக இருந்தாலும் பாவர் வீட்டில் அமர்ந்திருந்தால் தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒன்றும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பாவராகி உச்சமாகி அம்சத்தில் நீச்சமடையாமல் இருக்கணும். அதாவது ராசியிலையும் அம்சத்துலையும் பலமாக இருக்கணும். ரெண்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஆட்சியாகவோ உச்சமாக இருந்து அம்சத்தில் நீசமடையாமல் இருக்கணும், ராசியில் அஸ்தங்கமடையாமல் இருக்கணும். அப்படி இருந்தாலும் அவங்க தீர்க்கசமயாக இருக்க வாய்ப்பு, தீர்க்கசமயம் இருப்பதற்கு முழுக்க முழுக்க வாய்ப்பு. அதே பெண்கள் ஜாதகத்தில் இரண்டாம் இடத்துல இரண்டாம் இடத்துல பாவரும் எட்டில் சுபரம் இருந்தாலும் அவங்க தீர்க்கசமயாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நாலாச்சு. இந்த நாலு கருத்து இருந்தால் தீர்க்கசமயாக இருப்பதுக்கு வாய்ப்பு உறுதியாக ஒன்று. இந்த நாலு எது குறைஞ்சாலும் ஒவ்வொன்றா குறைய குறைய கணவனுக்கு குற்றத்தை கொடுக்கும். சரி, அடுத்தபடி அப்புறம் இந்த ஜாதகத்தில் ஒரு சிறப்பம்சம் ஒரு நாலு விதி துணை விதி இருப்பாருங்க. துணை விதிகள் முதல் பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஏழாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் நீச்சம் அடைஞ்சு இரண்டாம் அதிபதி பலம் பெறக்கூடாது, அல்லது இரண்டாம் அதிபதி பலம் பெற்று ஏழாம் நீச்சம் அடையக்கூடாது. இரண்டு ஏழாம் அதிபதிகள் இருவரும் பலமாக இருந்தால் மட்டும் கணவனுக்கு வலிமை சேர்க்கும். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், ஏழாம் அதி செவ்வாய் ராசியில் ஆட்சி பெற்றிருந்தாலும் அம்சத்தில் நீச்சமாக இருக்கார். விசாகம் நான்காம் நான்காம் பாதத்தில் அமர்ந்து அம்ச நீச்சமாக இருக்கார். அதே மாதிரி இந்த பொண்ணு இரண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் கும்பத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்காங்க. புதன் அஸ்தகமாக இருக்கார். ஆக ஒரு பெண்கள் ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பலம் இழந்தால் கணவனுக்கு ஆயுள் குற்றம் வரும். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம் மேசத்தில் இருந்தால், கடகத்தில் இருந்தால், சிம்மத்தில் இருந்தால், விருச்சிகத்தில் இருந்தால், மகரத்தில் இருந்தால் தோஷம் இல்லை என்ற ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் இது மாதிரி இருக்கிற இது மாதிரி இடத்துல செவ்வாய் இருந்து ஆட்சி பெற்றாலும் அல்லது உச்சம் பெற்றாலும் அல்லது நீச்சம் பெற்றாலும் அவரை கேது கூடாமல் இருக்க வேண்டும். கேது கூடிவிட்டால், செவ்வாய் நீச்சமடைந்து விட்டால், ராசியில் பலமானது அம்ச நீச்சமடைந்து விட்டால் கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் இல்லாத ஆணை கட்டி வைத்தால் அந்த ஜாதனுக்கு உறுதியாக ரத்தம் கெட்டுப்போகும். ரத்தம் கெட்டுப்போனால் ஆயுள் குற்றம் வரும். இந்த பெண்ணின் கணவனுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் ஒன்றும் செய்யாது, எந்த குற்றம் தராது, விருச்சக செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார் என்று சில ஜோதிட ஜாம்பவான்கள் கருத்தை கூறி திருமணம் முடித்து என்று கணவன் இல்லை. எப்போவுமே செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் இணைப்பதும், அந்த செவ்வாய் தனித்திருந்து பலமாக இருந்தால் தப்பில்லை, பாவரை கூடி பலகீனமடைந்திருந்து என்ற குற்றம் வந்துடும். அது குறிப்பாக ரிஷபலக்கணக்காரங்களுக்கு, அது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, செவ்வாய் வந்து ஏழில் ஆட்சி பெற்று கூட கே சம்மந்தப்பட்டு விட்டால் கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் இருந்து தான் செய்ய வேண்டும். இல்லாமல் செய்துவிட்டால் இப்படி சில காலத்துக்குள் கணவனை பிரியவோ உடம்பு கெட்டு போகவோ ஆயுள் குறைந்து போகவோ வாய்ப்பு வந்துவிடும். இந்த காரணத்தை அவர்கள் சுட்டி காட்டினேன் அடியேன். எப்பொழுது இந்த பெண்ணின் கணவனுக்கு நோய் வருவதற்கும் சொன்னது, அதுதான் முக்கியமான பாயிண்ட். இந்த ஜாதகத்துக்கு கணவனுக்கு இந்த நோய் வருவதற்கும் சொன்னது. உன்னுடைய ஜாதகம், இந்த பொண்ணோட அம்மாவும் அந்த பொண்ணு என்னோட ஜாதகமாக்கு வர்றாங்க. அவங்ககிட்ட சொன்னோம், அப்போவே கதறி அழுதாங்க. அந்த சொல்லும்போதே அழுதாங்க, நடந்து விட்டது. ஏன்னா பலன்கள் வந்து மாறுறதில்லை. எனக்கு முன்னாடி அழுகுறாங்க, இந்த மாதிரி செவ்வாய் கேது உங்களுக்கு இருக்குது, உங்கள் வீட்டுக்காரருக்கு இல்லை, அதில் ஒன்பதாம் நீச்சமாக இருக்கார், அந்த திசை வரப்போகுது, கணவனுக்கு ரத்தம் கெட்டு போகும், உடம்பு கெட்டு போகும், குறிப்பாக கேன்சர் வராமல் பார்த்துக்குன்னு சொன்னோம். ஆனால் கேன்சர் வந்தது, அதில் வந்து இறந்தார்.
கேன்சர் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான விதி. இதை என் மாணவர்களுக்கு மட்டும் சொல்லியிருக்கிறோம், இருந்தாலும் இந்த சொல்ல வேண்டிய கட்டாயம். ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி ஆறாம் அதிபதி செவ்வாய் கேது சம்பந்தப்பட்டு விட்டால் அந்த ஜாதகருக்கு இவர் திசாபுத்தி நடைபெறும் காலத்தில் கேன்சர் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுக்கு பாருங்கள், ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் செவ்வாய் ஆட்சி, ஏழாம் இடத்து விருட்ச விருட்ச லக்கணத்தை போட்டோமா லக்கணாதிபதி செவ்வாய், லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் கூட கேது சம்மந்தப்பட்டார். லக்கணாதிபதி ஆறாம் அதிபதி செவ்வாய் கேது சம்மந்தப்பட்டு விட்டால் அவளுக்கு கேன்சர் வரும் என்பது ஆணித்தரமான கருத்து. நூறு ஜாதகங்கள் பார்த்துருப்போம், சொல்லியிருப்போம், நடந்துக்கிட்டு இருக்கு. இது என் மா என்னுடைய மாணவர்களுக்கு கிளாஸ் எடுத்து சொல்லியிருக்கோம். அந்த அந்த சம்பவம் அந்த விதியை சொல்லித்தான் அந்த பொண்ணுக்கு பலன் நடந்தது. ஆக ஒரு பெண்கள் ஜாதகத்தை பொறுத்தளவு ஒன்பதாம் அதிபதி பாவரானாலும் உச்சமாக இருக்கணும், பலவீனம் அடையாமல் இருக்கணும். சுபராக இருந்தாலும் பாவர் வீட்டில் அமர்ந்திருக்கணும். ரெண்டில் பாவரும் எட்டில் சுபரும், இல்லை எட்டு சுபர் ரெண்டில் பாவர் இருந்தாலும் சிறப்பு. ஏழாம் அதி எட்டாம் அதி ஒன்பதாம் வரும் பலம் இழக்காமல் இருக்கணும். ராசியில் பலமாக இருந்தாலும் அம்சத்தில் பலம் இல்லாமல் இருக்கணும். ரெண்டு, அஸ்தம் அடையாமல் இருக்க முக்கியமாக இருக்கணும். அப்படி இருந்து விட்டால் திசாபுத்தி நடைமுறைக்கு வராமல் இருந்தால் தீர்க்கமொழியாக இருக்க வாய்ப்பு உண்டு. இப்படி அமைந்து விட்டால் கணவனுக்கு பாதிப்பை கொடுத்து இளம் விதவையாவதற்கான நடுத்தர வயது விதவையாவதற்கான வாய்ப்பை தந்துவிடும் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.